Welcome back to நம்ம சேனல். நான் தான் உங்கள் காயத்ரி பேசுகிறேன். ஸோ இப்போ வந்து நான் ந- நிறைய வீடியோஸ் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா தினம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். நான் கொஞ்சம் வெளியே போகிறேன். அதனால் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, வீடியோ வந்து ரெகுலராக வந்துக்கிட்டு தான் இருக்கும் வர்ற மாதிரி. ஆனால் நான் வந்து நிறைய காஸ்டியூம் போட்டு நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் ரெண்டு மூணு நாளைக்கு வந்து லைவ் இருக்காது. லைவ் வந்து நான் வெளியே போகிறதுனால டவர் கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் வீடியோ எல்லாமே நான் டைமிங் கொடுத்து வச்சுருக்கேன், அப்பப்போ ரிலீஸ் ஆகிற மாதிரி. ஸோ நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன். எல்லாரும் thank you, full support பண்ணிட்டு இருந்த நண்பர்களுக்கும் இனி சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நான் நல்லபடியாக போயிட்டு எல்லாம் சக்ஸஸாக முடிச்சுட்டு வந்துடுறேன். ஸோ ரெண்டு மூணு நாளைக்கு விலாகும் எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? விலாகும் இருக்குது. விலாகுனா நான் என் மேக்கப் பற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். விலாக் ரெண்டு மூணு நாளைக்கு அப்டேட் கொடுக்க முடியாது. ஆஹ் மித்தது எல்லாமே ஷார்ட்ஸ் எல்லாம் நிறையா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், ரெண்டு மூணு நாள் கழித்து உங்களை கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். Thank you எல்லாரும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு, ஆஹ் நிறைய சப்போர்ட் கொடுத்ததுக்கு. நிறைய பேர் வந்து நிறைய அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க, சுகர் கம்மியாக க கண்ட்ரோல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கண்டிப்பாக இந்த வேலை வெற்றியாக முடிச்சுட்டு வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you guys, bye.